அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தரப்பில் ஒரு வேட்பாளரும், வலிமையான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு வேட்பாளரும் இருமுனை போட்டியாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் இன்று அமைந்திருக்கிறது. பொதுவாக எந்த மாநிலத்தில் இடைத்தேர்தல் வந்தாலும் ஆளுங்கட்சி ஒரு பக்கம், எதிர்க்கட்சி ஒரு பக்கம், இந்த இரண்டு கட்சிகள் தான் களத்தில் நிற்கும். ஆனால் தமிழ்நாட்டில் சற்று மாற்றாக எதிர்க்கட்சின்னு சொல்லக்கூடியவர்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்பதற்கோ மக்களிடையே தங்கள் இருப்பை காண்பிப்பதற்கோ தயார் கிடையாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே பல தோல்விகளை கண்ட கட்சியாக நம்ம இருக்கிறோம். மேலும் மேலும் நம்ம போட்டியிட்டு தோல்வி அடைவதை விட நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிடலாம்னு பிரதான கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக, பாஜக, பாமக இது போன்ற கட்சிகள் எல்லாமே புறக்கணித்து விட்டது. அப்போ களத்தில் எதிர்கட்சியாக இன்னைக்கு யார் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்து இருக்கிறதுன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி கடந்த 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஒரு தூய்மையான அரசியல், நேர்மையான அரசியல், இதுவரை தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களுக்கு எதிர்த்துருவத்தில் நின்று ஒரு மாற்று அரசியலை வைத்து மக்களிடையே ஒரு பெருவாரியான ஆதரவை பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஆளும் தரப்பை எதிர்த்து களத்தில் இறங்கி நிற்கிறது. நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் பெண் வேட்பாளர், திமுகவுடைய வேட்பாளர் ஒரு ஆண் வேட்பாளர். அந்த சந்திரகுமார் இதற்கு முன்னாடி வேற கட்சியில பயணித்து இருக்கிறாருன்னு கேட்டால் ஆம், பயணித்து இருக்கிறார். அந்த கட்சியில தலைவருக்கு மிக நெருக்கமான தளபதியாக இருந்துட்டு வந்திருக்கிறார். நம்பிக்கைக்குரிய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துட்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்து வந்தவர் தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய கட்சியில் 2011 இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் 2011 16 வரைக்கும். அதன் பிறகு மீண்டும் அந்த தேமுதிகங்கிற கட்சியிலிருந்து மக்கள் தேமுதிக என்று விலகி வர்றாங்க. அந்த மக்கள் தேமுதிக உருவாகுவதற்கு யார் காரணம்னா இன்னைக்கு சந்திரகுமாருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலின் தான் காரணம். 2016 திமுக எப்படியாவது வெல்லணும்னு ஒரு யுக்தியை கையில் எடுக்குது. அப்போ தேமுதிக நம்ம கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொல்லி நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. ஐயா karunanidhi கூட தன்னுடைய மொழி நடையில ஒரு கருத்து சொல்லுவாங்க, பழம் கனிந்து கொண்டே இருக்கிறது, விரைவில் பாலில் விழுந்து விடும் அப்படின்னு. ஆனால் இறுதியில் விழுந்தது காலில் தான் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்போ தேமுதிக அந்த அளவுக்கு காத்து கொண்டு இருந்தும் கூட்டணிக்குள்ளே வராமல் மக்கள் நல கூட்டணி போயிருச்சு. இதில் விரக்தி அடைந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறாரு, தன்னுடைய சக்தியை நிரூபிக்கணும் அப்படின்னா தேமுதிக கட்சியை ரெண்டாக உடைக்கிறாரு. அப்போ மக்கள் தேமுதிகன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்ட செயலாளர், 5 சட்டமன்ற உறுப்பினர் இவர்களை தனியாக அழைத்துட்டு வந்து திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட வைக்கணும்னு சொல்லி விஜயகாந்தின் மீது அவதூறு பரப்ப வச்சு, கட்சியின் மீது அவதூறு பரப்ப வச்சு திமுகவுடைய கூட்டணியில் இணைந்து 2 சீட்டில் போட்டிட்டாங்க இந்த சந்திரகுமாரும் இன்னொருத்தவங்களும். இருவருமே தோல்வியை தழுவி கொண்டாங்க. அதன் பிறகு நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த சந்திரகுமாருக்கும் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு விசுவாசமாக இருந்ததற்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் மீண்டும் அந்த வாய்ப்பை திமுக அவருக்கு கொடுத்திருக்கிறது. வெறும் ஓராண்டு பதவியாக இருந்தாலும் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய ஊழல் செய்யலாம், நிறைய சொத்து சேர்க்கலாம் என்கிற ஒரு பேராசையோடு காங்கிரஸ் போன்ற கட்சியில மண்ணை தூவி விட்டு இன்னைக்கு சந்திரகுமார் களத்தில் இறங்கி பணி செய்ய தொடங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட சந்திரகுமார் வேட்பாளர் அறிவிப்பு செய்த பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுறார். என்ன சொல்றார் அப்படின்னா, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது 2011 16 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த தொகுதியில் நிறையா திட்டங்களை நான் செய்துட்டு வந்தேன். அதன் பிறகு என்ன சொல்கிறாருன்னா, 2016லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சியில் எந்த திட்டமும் செயல்படுத்த விடலை அப்படின்னாங்க. அங்கே நமக்கு ஒரு கேள்வி எழுந்தது. 2011லேருந்து 2021 வரைக்கும் 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தது அதிமுக என்கிற ஒரு கட்சி. அதில் 2011லேருந்து 16 வரைக்கும் கூட்டணியில் இருந்தது தேமுதிகங்கிற கட்சி. 2016க்கு பிறகு தான் வெளியேறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் கூட்டணியில் இருந்த வரைக்கும் 2011, 16 அதிமுக ஆட்சி நல்லா இருந்தது. நான் கூட்டணியை விட்டு வெளியேறி மக்கள் தேமுதிக உருவாகி திமுகவில் ஐக்கியமான பிறகு நான் 2016லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி கேடுகட்ட ஆட்சி, மோசமான ஆட்சி, எதுவுமே செய்யலைன்னு சந்திரகுமார் மறைமுகமாக சொல்ல வர்றார். இதில் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இவர் கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக ஆட்சி நல்லா கட்சியாம், நல்ல ஆட்சி கொடுத்ததாம், இவர்களும் நல்ல சட்டமன்ற உறுப்பினராம். அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துட்டால் அதே ஆட்சி கேடுகட்ட ஆட்சியா, மோசமான ஆட்சியா? உண்மையை சொல்லப்போனால் 2011லேருந்து 2021 வரைக்குமே அது உருப்படாத ஆட்சி தான், அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. இதோட நிறுத்திப்பாருன்னு பார்த்தா கூடுதலாக ஒன்று சொன்னார். என்ன தெரியுமா? 2021ல ஈவேரா திருமகன் காங்கிரஸ் சார்பில் ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டு மரணத்தை தழுவினார். அவர் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ 2023ல அவருடைய தந்தை EVKS Elangovan போட்டியிட்டு வென்றார். அவர் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் 2025ல போட்டியிடக்கூடிய சந்திரகுமாருக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்தீங்கன்னா நான் அந்த வாக்குறுதியை ஓராண்டு காலத்தில் நிறைவேற்றுவேன்னு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது இந்த சந்திரகுமார். எவ்வளோ பெரிய காதில் பொத்தல் போடுறாங்க பார்த்தீங்கல்ல. 2021ல கொடுத்த வாக்குறுதி, 2023ல கொடுத்த வாக்குறுதி, இப்போ 2025ல வெறும் புதுசாக வேறு வாக்குறுதி கொடுப்பாங்களாம். இதையெல்லாம் எப்போ செய்ய போகிறாரு? இந்த ஓராண்டில். அப்போ கடந்த 4 வருடமாக எதுவுமே செய்யலைங்கிறத சந்திரகுமார் அவர்களே ஒத்துக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன பித்தலாட்டுத்தனம், என்ன மொல்ல மாதிரித்தனம் வேணும் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு? அப்போ இது போன்ற வேட்பாளரை களமிறக்கி இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய ஓராண்டு காலத்தில் எதனா செய்யுமா? செய்வதற்கான மனசு வருமா? வராது. அவர்களே சொல்லிடுவாங்க, நான் வந்து ஒரு வருடம் தான் ஆச்சு, என்ன தம்பி செய்கிறது, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எல்லாம் அப்படி பாதி பாதியாக எல்லாம் விட்டுட்டாங்க, எதுவும் கவனத்தில் கொள்ளலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யார் சொல்லுவா? சந்திரகுமார் சொல்லுவார். இது திமுகவுடைய வேட்பாளருடைய லட்சணம், அவ்வளோதான். அதனால் சம்பாதிக்கிறதுக்கு வந்த சந்திரகுமார் உண்மையிலே சம்பாதிப்பாரா இல்லை சந்தில் சிந்து பாடிட்டு போவாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக களமிறங்கி இருக்கக்கூடிய அக்கா சீதா லட்சுமி. ஈரோடு கிழக்கு தொகுதி என்பது அக்கா சீதா லட்சுமி அவர்களுக்கு ஒரு புதிய தொகுதியா என்று கேட்டால் கிடையாது. அவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு தொகுதி தான், இதற்கு முன்னாடி போட்டியிட்ட ஒரு தொகுதி தான். அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல தொகுதிகளில் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தி தேர்தலுக்கான களப்பணியாற்றிய அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லப்போனால் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு பெண் வேட்பாளராக இன்னைக்கு பார்க்கப்படுறாங்க. 2016 சட்டமன்ற தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2025ல இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறாங்க. அதே போல் 2024லையும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் பயணித்திருக்கிறாங்க. 2 சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தல், இன்னைக்கு ஒரு இடைத்தேர்தல், இது போன்ற 5 பொது தேர்தலில் வாய்ப்பளித்து பங்காற்றிய ஒரு பெரிய அனுபவம் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ 5 தொகுதியில் எதனா ஒருத்தர் வென்றார்களான்னு கேட்டால், நாம் தமிழர் கட்சி இதுவரை எந்த தேர்தலையும் எந்த சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ வெல்லவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. அதில் யாரும் போய் சொல்வதற்கு இல்லை. ஆனால் தான் போட்டியிட்ட தொகுதியில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பெண் வேட்பாளர்னா எப்படி களத்தில் நிற்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க, கட்சியினுடைய கொள்கையை சார்ந்து அவர்கள் எப்படி பயணிப்பாங்கங்கிற நம்பிக்கையாக சீதாலட்சுமி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்கான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கான முன்னேற்றம், பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி, பெண்களுக்கான கல்வி, இது போன்ற அனைத்து விடயத்திலையும் தொடர்ச்சியாக சமூக வலைதளத்திலையும் தொடர்ச்சியாக கட்சி நிகழ்வுகளையும் களப்பணியிலையும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வருபவர் தான் அக்கா சீதாலட்சுமி அவர்கள். பொதுவாக ஒரு ஆண் வேட்பாளர் நிறுத்தும் பொழுது மற்ற கட்சிகள் யாரும் துணிந்து பெண் வேட்பாளரை நிறுத்துவதற்கு தயாராகுவது கிடையாது, தயக்கம் காட்டுவாங்க, அந்த ரிஸ்கை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி துணிந்து அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. எதிரில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நின்றாலும், உதயநிதி அவர்கள் நின்றாலும், எடப்பாடி பழனிசாமி நின்றாலும், மோடி அவர்கள் நின்றாலும் துணிந்து களமாடக்கூடிய ஒரு பெண் புலியாகத்தான் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் வளர்த்தெடுக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் seeman அவர்கள் மீண்டும் 5வது முறையாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுவதற்கு அவருக்கு ஒரு ஆகச்சிறந்த வாய்ப்பை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வழங்கியிருக்கிறது. ஒரு பக்கம் திமுகவுடைய வேட்பாளர் மாற்றுக் கட்சியிலிருந்து மாறி வந்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராகி கொள்ளையடிக்கணும்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்திருந்தாலும், தொடர்ச்சியாக மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தோல்வியவே பரிசாக கொடுத்திருந்தாலும், நாங்கள் மீண்டும் மக்கள் நம்பிக்கை பெறுவதற்காக உங்கள் முன்னிலையில் உங்கள் பிள்ளைகளாக உழைக்க வருகிறோம் என்று நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக MA MPhil படித்த அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஒரு புறம். இவர்கள் இருவருக்குமான போட்டி என்பது தமிழ் தேசியமா திராவிடமா என்று எடுத்துக்கொள்ளலாம், தமிழர்களா இல்லை திராவிடர்களா என்று எடுத்துக்கொள்ளலாம், திராவிடமா இல்லை நாம் தமிழர் கட்சியா என்று எடுத்துக்கொள்ளலாம், மக்களை வைத்து ஆள துடிக்கின்ற கட்சியா மக்களை வாழ வைக்க துடிக்கின்ற கட்சியா என்று எடுத்துக்கொள்ளலாம். இது போன்ற நிறைய வேறுபாடுகளை நம்மளால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். அந்த அளவிற்கு இரண்டு வேட்பாளர்களும் வெவ்வேறு திசையில் வெவ்வேறு பாதையில் பயணிக்கக்கூடிய வேட்பாளராக இன்னைக்கு மக்கள் முன்னிலையில் அறிமுகமாகி இருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியின் மக்கள் கடந்த 5 ஆண்டுகளாக கிடையாது, கடந்த 15 ஆண்டுகளாக அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் என்பது தொகுதிக்கு எந்த ஒரு நல்ல விடயமும் செய்யாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறாங்க. நம்ம ஊருக்காரரு, நமக்கு தெரிஞ்சவர், பக்கத்து ஊருக்காரரு, நமக்கு தெரிஞ்ச கட்சிக்காரரு, இப்படியே நினைத்து நினைத்து நீங்கள் வாக்களித்து தேர்ந்து வைத்ததுனாலேயே ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய தொழில் முதற்கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் முதற்கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய பாட்டாளி வர்க்கம் முதற்கொண்டு அனைவரும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அங்கு வெளி மாநிலத்தவருடைய குடியேற்றம் அதிகமாக இருக்கிறது, அவர்களுடைய பொருளாதாரம் அதிகமாகி கொண்டு இருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுடைய பொருளாதாரம்ங்கிறது பின்வாங்கி கொண்டு இருக்கிறது. இது போன்ற எண்ணற்ற விடயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். தொகுதிக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்வது கிடையாது, மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் தொய்வில் கிடைப்பது, இது போன்ற நிறைய விடயங்கள் மக்கள் முன்னிலையில கொட்டி கிடக்குது அவர்களுடைய பிரச்சனையாக. அப்ப இது போன்ற திட்டங்களை எல்லாம் நாம் சரி செய்ய வேண்டுமென்றால் தொடர்ந்து நாம் வாய்ப்பு கொடுத்தவருக்கே கொடுக்கும் பொழுது எப்படி அதெல்லாம் சாத்தியமாகும்? இந்த ஓராண்டு பதவிக்கு நீங்கள் திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற வைப்பதன் மூலம் எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் உங்களால் காட்ட முடியாது, உங்களால் உருவாக்க முடியாது, அவர்கள் செய்யவும் மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து ஒருவேளை அக்கா சீதாலட்சுமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக போனால் அது ஒரு மாற்று அரசியலுக்கான தொடக்கமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இதுவரை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மக்கள் கோபம் கொள்ள தொடங்கிவிட்டார்கள். மோசமான ஆட்சியை கொடுத்தால் மக்கள் மாற்று சக்தியை தேர்ந்தெடுப்பதற்கும் தயங்க மாட்டார்கள் என்கிற ஒரு அச்சம் ஆட்சியாளர்களுக்கு வரும். எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து நின்று நாம் தமிழர் கட்சி பெண் வேட்பாளரை நிறுத்தி வென்று இருக்கிறது என்கிற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனையை ஈரோடு மக்கள் நிகழ்த்தி இருக்கலாம். இது போன்ற மாற்றங்கள் நிகழ்வதற்கு ஈரோடு கிழக்கு தொகுதியின் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். சமீப காலமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் செய்திகள், இங்கு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்கிறது, எந்த அளவுக்கு வளங்கள் களவு போகிறது, எந்த அளவுக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படாமல் தொய்வில் இருக்கிறது, எந்த அளவுக்கு பொய் வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகிறது, எந்த அளவுக்கு ஒன்றிய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்து கொண்டு இந்த மக்களிடையே ஒரு பூச்சாண்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிறது, இது போன்ற எண்ணற்ற விடயங்களை நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். அத்தனை விடயங்களுக்கும் அத்தனை ஏமாற்றுக்கும் அநீதிக்கும் நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சியோட வெற்றிக்கு ஒரு தொடக்க புள்ளி மக்கள் வைக்க வேண்டும். இன்று காலையில் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்யராஜன் அவர்கள் ஒரு கருத்து மேற்கோள் காட்டி தன்னோட சமூக வலைதளத்தில் போட்டிருந்தாங்க. திமுகவிற்கு எதிராக இன்று எந்த ஒரு கட்சியும் போட்டியிடவில்லை என்றால் இங்கு ஜனநாயகம் தோற்று போயிருக்கும், ஆளும் தரப்பிற்கு ஒரு பெரிய அதிகார திமிர் வந்திருக்கும், நம்ம எதிர்ப்பதற்கு யாருமே கிடையாது என்று மக்கள் அந்த நம்பிக்கையை இழந்து இருப்பாங்க. ஜனநாயகத்தில் இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல் நடக்கிறதா என்று மக்களே மிகுந்த வருத்தத்துக்குள்ளாயிருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுடைய ஏமாற்றத்தை நீக்குவதற்கும் நம்பிக்கையை பெறுவதற்குமாக நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறது. அந்த நாம் தமிழர் கட்சியை அந்த மக்கள் ஆதரித்து வெற்றி பெற செய்யுமானால் தமிழ்நாட்டில் ஒரு புதியதோர் மாற்றம், புதியதோர் அரசியல், புதியதோர் மக்கள் அரசியல் உருவாகுவதற்கு காலம் நல்ல வழிவிடும் என்பதை ஈரோடு கிழக்கு தேர்தலில் மக்கள் உறுதி செய்ய வேண்டும்.